இவ்வளவு நேரம் இந்த தேட்டர் மட்டும் இல்ல, என்னோட லைஃபே எனர்ஜியா வச்சுக்கிட்டு இருக்க என் உயிரினும் மேலான என் அன்பு சொந்தங்களாகிய என் ரசிகர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. இந்த படத்தை பத்தி நிறைய இஷ்யூஸ் எல்லாம் வருது, அதெல்லாம் படத்துல அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நீங்க அந்த மாதிரி எதுவுமே படத்துல இருக்காது. இது ஒரு ஜாலியான படம். வடக்குப்பட்டி ராமசாமின்றவனோட ஒரு கதை தான் இந்த படமா கார்த்திக் எடுத்திருக்காங்க. இதுல ராமசாமின்ற பேர் எப்படின்னா, கவுண்டமணியோட ஃபேன் கார்த்திக், நானும் கவுண்டமணி சாரோட ஃபேன். டிக்கிலோனான்ற ஒரு டயலாக், கவுண்டமணி சாரோட டயலாக் தான் அடுத்த படம் நானும் ஆர்யா பண்றது ரிஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்கான் கார்த்திக். ஸோ இந்த மாதிரி அவனுடைய ஒரு ட்ரெண்ட் அது. அந்த வடக்குப்பட்டி ராமசாமி நடக்கிற ஒரு கதை மட்டும் தான் இந்த படம். நான் சினிமாவுக்கு வந்தது மக்களாகி உங்க எல்லாரையும் சிரிக்க வைக்கணும், ஜாலியா இருக்கணும். நீங்க 2 மணி நேரம், இது மட்டும்தான் என்னோட வேலை. இதை தவிர யார் மனசையும் புண்படுத்தணுமோ, இல்ல யாரையும் தாக்கி பேசணுமோ, இல்ல ஏதாவது இது பண்ணணுமோன்றதெல்லாம் எனக்கு நிச்சயமா கிடையாது. இதை நான் கும்பிடுற கடவுளுக்கு தெரியும், நேசிக்கிற ரசிகர்களுக்கு தெரியும். தம்பியா இருக்கிறீங்களோ அது மாதிரி என்னுடைய தம்பி தான் சொல்லணும் கார்த்தி, என் மேல அவ்வளோ பிரியம். ஸோ இந்த கதை பண்ணி எடுத்துட்டு வரும்பொழுது டிக்கிலோ நான் முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு லைன் வந்து சொன்னாரு, இந்த லைன் வடக்குப்பட்டி ராமசாமி, இதை கண்டிப்பா காமெடியா ஒரு ஸ்கிரீன் பிளேவோட ஒரு கதையா இத்தனை காமெடியன்ஸை வச்சு பண்றது ரொம்ப சேலஞ்சிங்கான விஷயம். எனக்கு தெரிஞ்சு பண்ண முடியாதுன்னு தான் நினைச்சேன். பட் போய் உட்காந்து சின்சியரா எழுதி எடுத்துருந்து எனக்கு சொன்னாரு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் வந்து ரெண்டு பேர் படம் பண்ணா மட்டும் என்னுடைய கொஸ்டின்ஸோ இல்லை என்னுடைய விஷயத்தை எதுவுமே நான் சொல்ல மாட்டேன். அவங்க சொல்றதை பண்ணா போதும், இது செம்மையா ஒர்க் அவுட் ஆகும்னு மட்டும் தெரியும். ஒன்று வந்து பிரேமானந்த் என்னோட டீம்ல இருந்து போன அவங்களுடைய டைரக்ஷனு, அடுத்தது கார்த்திக் யோகி தான். அவ்வளோ ஹியூமர் இருக்கும், அவ்வளோ நல்லா இருக்கும். இந்த படத்துல நீங்க கேரக்டர்ஸ் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கேரக்டருமே எப்படி டிடி ரிட்டர்ன்ஸ்ல ஒர்க் அவுட் ஆச்சோ அதே மாதிரி இதுல msபாஸ்கர் சார்ல இருந்து, பிரசாந்த்ல இருந்து, கூல்சுரேஷ்ல இருந்து, மாறன்ல இருந்து எல்லாருமே ஒர்க் அவுட் ஆகுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்க தேட்டர்ல வந்து பார்க்கும்போது 2 மணி நேரம் போர் அடிக்காம ஒரு கதையுள்ள, ஒரு கருத்துள்ள, ஒரு நல்ல ஸ்கிரீன் பிளே உள்ள ஒரு படத்தை பார்த்த மாதிரி இருக்கும். எனக்கு இப்போ ஆஃப்டர் டிடி ரிட்டர்ன்ஸ் மறுபடியும் எனக்கு ஒரு ஹிட் தேவைப்படுது. அந்த ஹிட் நிச்சயமா கார்த்திக் மூலமா கிடைக்கிறது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷமா இருக்கு. தொடர்ந்து கார்த்திக் போனாலும் நாங்க விடுற மாதிரி இல்லை. ஸோ ஹாரி அதான் சொன்னாங்க, அவனை இப்பவே பிடிச்சி வை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி. அது மட்டும் இல்ல, கார்த்திக் இந்த படம் ட்ரெய்லர் வந்ததுக்கு அப்புறம் நான் பேர் சொல்ல விரும்பல, பெரிய ஹீரோ, பெரிய பெரிய இடத்துல இருந்து கால் வந்தது, கதை இருக்கா லைன் இருக்காலாம் சொல்லி கேட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு ஸ்கேல் போக வேண்டிய டைரக்டர் தான். பட் எங்களோட ஒரு பாசத்துல இன்னும் எங்களோட சேர்ந்து பண்ணிட்டு இருக்காரு. ஸோ கார்த்திக்
இதுவும் மிகப்பெரிய ஸ்டேஜ் தானே, இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் தான்.
So thank you Karthik. So படத்தை நாங்கள் இன்னும் என்னதான் பயங்கரமா பேசினாலும் ஃபர்ஸ்ட் டே நீங்க போய் தேட்டர்ல பார்த்து நீங்க சொல்றதுதான், நீங்க பார்த்து சொல்லுங்க எனக்கு பிடிச்சிருக்கு, படம் நல்லா வந்திருக்கு, என்கிட்ட நீங்க எதிர்பார்க்கறது இந்த படத்துல இருக்கு, உங்களுக்கு பிடிக்கும். ரொம்ப நன்றி. இங்கே வருகை தந்துள்ள மீடியா ஊடக நண்பர்கள், பத்திரிகையாளர்கள் அவர்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. நானும் கார்த்திக்கும் இந்த மாதிரி ஒரு காம்போல இந்த படம் எப்படி இருக்கும், ஏன்னா டிக்கிலோனா தேட்டர்ல வரல, தேட்டர்ல வருது. கார்த்திக் என்கிட்ட இந்த ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷன் பத்தியே பேசிட்டு இருந்தாங்க. அண்ணா எல்லாரும் நின்றுட்டு உட்காந்துக்கிட்டு ஒருத்தர் மூஞ்சி ஒருத்தர் பார்த்துட்டு இது மாதிரி வேண்டாம், ஏதாவது பண்ணலான்னு, ஏதாவது கொஞ்சம் பண்ணலான்னு. நான் சொன்னேன் சரி கார்த்திக் பார்ப்போம் இரு அப்படின்னு. அப்புறம் மார்னிங் வந்து டக்குன்னு சொன்னேன், சரி நான் ஸ்டேஜுக்கு வந்துட்டேன். அப்புறம் கார்த்திக் நீ வான்னு கூப்பிட்டோம். இப்போ நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ப்ரோக்ராம் கூட போர் அடிக்காம ஒரு ஆடியோ லான்ச் போர் அடிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். நடுவில் கொஞ்சம் கொஞ்சம் ஒரேடியா கொஞ்சம் ஒரு அளவுக்கு அப்படி ஜாலியா கொண்டு போகணும்னு எதிர்பார்த்தோம்ல, அதே மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த படத்தை 2 மணி நேரம் உங்களுக்கு கலகலப்பா ஜாலியா கொண்டு போகணும்னு ஒர்க் பண்ணியிருக்கோம். டெஃபினட்டா உங்க எல்லாருக்கும் பிடிக்கும். அதுக்கப்புறமா இங்க இவ்வளவு நேரம் இந்த தேட்டர் மட்டும் இல்லை, என்னோட லைஃபே எனர்ஜியா வச்சுக்கிட்டு இருக்க என் உயிரினும் மேலான என் அன்பு சொந்தங்களாகிய என் ரசிகர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. இதை வழி நடத்திட்டு இருக்க MKS Kumaravel அவர்களுக்கும், மாநில பொறுப்பில் இருக்கக்கூடிய தமிழ் பிரபா, புளியங்கோட்டு பிரபா, இப்போ ராமகிருஷ்ணன் போன்ற அனைவருக்கும் மற்றும் முக்கியமா இருக்கிற எல்லா என்னுடைய தம்பிகளுக்கும் நன்றி. சும்மா வந்து இதுக்காக கை தட்டாம உண்மையிலேயே இது நம்ம வீட்டு ஃபங்க்ஷன், அதுக்கு எல்லாரும் வந்திருக்காங்கன்னு கை தட்டி என்ஜாய் பண்ணீங்கல்ல, அதுக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த படத்தை பத்தி நிறைய இஷ்யூஸ் எல்லாம் வருது, அதெல்லாம் படத்துல அது மாதிரி எதுவுமே கிடையாது. நீங்க அந்த மாதிரி எதுவுமே படத்துல இருக்காது. இது ஒரு ஜாலியான படம். வடக்குப்பட்டி ராமசாமின்றவனோட ஒரு கதை தான் இந்த படமா கார்த்திக் எடுத்திருக்காங்க. இதுல ராமசாமின்ற பேர் எப்படின்னா, கவுண்டமணியோட ஃபேன் கார்த்திக், நானும் கவுண்டமணி சாரோட ஃபேன். டிக்கிலோனான்றது ஒரு டைலாக்கு, கவுண்டமணி சாரோட டைலாக் தான் அடுத்த படம் நானும் ஆர்யா பண்றது ரிஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்கான் கார்த்திக். ஸோ இந்த மாதிரி அவனுடைய ஒரு ட்ரெண்ட் அது. அந்த வடக்குப்பட்டி ராமசாமி நடக்கிற ஒரு கதை மட்டும் தான் இந்த படம். நான் சினிமாவுக்கு வந்தது மக்களாகிய உங்க எல்லாரையும் சிரிக்க வைக்கணும், ஜாலியா இருக்கணும். நீங்க 2 மணி நேரம், இது மட்டும்தான் என்னோட வேலை. இதை தவிர யார் மனசையும் புண்படுத்தணுமோ, இல்ல யாரையோ தாக்கி பேசணுமோ, இல்ல ஏதாவது இது பண்ணணுமோன்றதெல்லாம் எனக்கு நிச்சயமா கிடையாது. இதை நான் கும்பிடுற கடவுளுக்கு தெரியும், நேசிக்கிற ரசிகர்களுக்கு தெரியும். உங்களை சிரிக்க வைக்கிறது மட்டும்தான் என்னோட வேலையா நான் வச்சு இது இவ்வளவு நாள் பண்ணிட்டு இருக்கேன். காசு, பணம், புகழ் இதெல்லாம் நான் அப்போ காமெடியா இருக்கும்போது பார்த்தேன், அதை நோக்கி போய் தான் போயிருப்பேன். இன்னும் புதுசா ஏதாச்சும் பண்ண, ஏதாச்சும் பண்ணணும். பாசுங்கிற பாஸ்கர் 2 பண்ணிட்டு அடுத்தது பண்றதுக்கு நான் ஏன் இவ்வளோ கேப் விட்டு யோசிக்கிறேன்னா, இதை விட பெட்டரா நீங்க பார்க்கணும் அப்படின்றதுக்கு தான் நான் இவ்வளோ போட்டு யோசிக்கிறேன்.
எல்லா டைமும் நீங்க சிரிக்கணும், நீங்க சிரிக்கணும், இது சிரிப்பாங்களா, இந்த சீன் சிரிப்பாங்களா, இது பண்ணுவாங்களா, இது பண்ணுவாங்களா. அதான் சொல்றேன், நேற்று நைட்டு இன்னைக்கு காலைல இந்த ப்ரோக்ராம் வரைக்கும் வரவங்க சிரிக்கணும், சந்தோஷமா இருக்கணுன்றதை மட்டுமே தான் யோசிச்சுட்டு இருக்கேன். ஸோ அந்த மாதிரி தான் அந்த படமும் இருக்கும். அதனால இந்த படத்தை ஃபேமிலியோட குடும்பத்தோட வந்து பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. தொடர்ந்து நிறைய நீங்க எனக்கு சப்போர்ட் பண்றீங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ வருகை தந்த மற்ற எல்லாருக்குமே இந்த நேரத்தோட மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் இந்த படத்தை இதுக்கு முன்னாடி ட்ரைடன்ட் ஆர்ட்ஸ் பார்த்தாங்க. அவங்க ஒரு 30 டிஸ்ட்ரிபியூட்டரோட கூட்டு வந்து பார்த்தாங்க, அவங்க ரசிச்சாங்க, அவங்க இந்த படத்தை எடுத்தாங்க. அதுக்கப்புறமா நம்ம ரெட் ஜெயிண்ட் அவங்க பார்த்தாங்க, அவங்க ரசிச்சாங்க, அவங்களுக்கு பிடிச்சது அவங்க எடுத்தாங்க. அதுக்கப்புறமா இப்ப ரோமியோ பிக்சர்ஸ் அவங்க பார்த்தாங்க, அவங்க எடுத்தாங்க. இப்படி சினிமா வட்டாரங்கள் இருக்கிற எல்லா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸுமே இந்த படத்தை பார்த்துருக்காங்க. அவ்வளோ எதிர்பார்ப்பு இருக்கு, அவ்வளோ பேருக்கும் பிடிச்சிருக்கு உண்மையிலே இந்த படம், அவ்வளோ நல்ல படம். ஸோ அவங்களுக்கு இந்த நேரத்துல நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய நண்பர் முதலாளி அமைச்சர் Udhayanidhi Stalin, Shenbagamoorthy sir, Raja, and then Romeo Pictures, அவங்க ராகுல், எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஸோ மறுபடியும் ஒரு ஒன் செகண்ட் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, thank you. 2ஆம் தேதி பிப்ரவரி 2 பார்க்கலாம்.